ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Where education is not just about learning, but about becoming. J N N Institute of Engineering, Autonomous, Chennai.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact nine eight four two seven two one five zero zero.
ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆவிற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அங்கே கண்ட எல்லாரும் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் வைத்து காவான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே வளரும். அருமைக்குரிய நண்பர்களே, இந்த திசைகள் நான்கு அப்படிங்கிற நிகழ்ச்சி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தந்தி டிவியில் நாங்கள் இருந்த காலத்திலிருந்து மக்கள் மன்றம் அப்படிங்கிற பேர்ல இந்த தொலைக்காட்சியில் நடக்கக்கூடிய விவாதங்கள் உள் அரங்கத்துக்குள் மட்டுமே நடந்தால் பத்தாது, இது வந்து ஊர் ஊரா வெளியே கொண்டு போகணும் அப்படிங்கிற முயற்சியில தமிழ்நாடு முழுக்க நான் தந்தி டிவியில் இருந்தபோது முப்பத்தாறு நகரங்களில் நிகழ்ச்சி நடத்துகிறோம், மதுரை உள்பட. அதோடைய தொடர் வெற்றியின் காரணமாக இன்னைக்கு எல்லா ஊடகங்கள்லையுமே அப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதில் நம்மளை மாதிரி நாலு நண்பர்கள் பண்ண பஞ்சாயத்தில் திரும்ப அதை ரூமுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க, ஸ்டூடியோக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. அதை வந்து இங்கே வெளியே பண்ணால் சரி வராது போல தெரியுதுன்னு. ஆனால் எனக்கு தெரியும் சாணக்கியாவோட நிகழ்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு, அதே மாதிரி என்னுடைய மதுரை மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து இந்த மதுரை மண்ணில் மீண்டும் இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. மதுரைக்கு வர்றதுனால எப்பயுமே ஒரு டபுள் சந்தோஷம்தான். அதில் வந்து ஏன்னா மதுரைக்காரங்க தான் சம்பவம்னா மதுரைக்காரங்க தான், செய்கைன்னா மதுரைக்காரங்க தான். அது நம்ம ஏரியா தான். பக்கத்தில் ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் தள்ளி என்னுடைய ஊர். நான் அங்கேருந்துலாம் ஊரில் எங்கள் மக்கள்லாம் கிளம்பி விட்டாங்க, மாப்பிள்ளை ஊருக்கு வந்துரு ஊருக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. பாசக்காரங்கள நம்ம ஆளுக்கு வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது இல்லையா அவங்களுக்கு. அதில் வந்து எப்பயுமே கண்கூடாக பார்க்குறோம். அதை வந்து அது ஒரு முக்கியமான காரணம் நம்ம வந்து மதுரையில் நடத்துறதுக்கு. இன்னொரு முக்கியமான காரணம் இந்த தலைப்பு. நம்ம பார்த்துருப்போம், திருப்பரங்குன்றத்தில் ஒரு பெரிய நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு புதிய சர்ச்சை எழுந்தது. அது வந்து கந்தர் மலையா ஸ்கந்தர் மலையா அப்படின்லாம் கிளப்பி விட்டாங்க. அப்போ வந்து வழிபாடு நடத்த முடியுமாங்கிற மாதிரி கேள்வி போய், கூட்டம் நடத்த முடியுமாங்கிற மாதிரி ஒரு வினாக்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தில் வழக்காடி அந்த பிரச்சனைக்காக ஒரு கூட்டம் போடுறதுக்கு பண்ணி ஒரு மணி நேரத்துக்குள்ள லட்சக்கணக்கான பேர் அந்த இடத்துல வந்து திரண்டுனதை பார்த்தோம் நம்ம.
அதில் வந்து ரொம்ப தெளிவாக பாரதிய ஜனதா கட்சியும் ஹிந்து இயக்கங்களும் ஒன்று பிடிச்சிக்கிட்டாங்க. ஓகே, முருகன்னு சொன்னால் நல்லா எடுபடுது போல அப்படின்னு பிடிச்சிக்கிட்டாங்க. எப்பவுமே பாரதிய ஜனதாக்கு வந்து வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் பின்னாடி எல்லாமே இருக்கிறது அந்த ஹிந்து இயக்கங்கள் தான். அவங்க தான் ரொம்ப முக்கியமான காரணங்கள். அவங்க வந்து முருகன் மாநாடு அப்படிங்கிற பேரில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மாநாடு இங்கே ஏற்பாடு பண்ணாங்க. மதுரையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரியான கூட்டம். மதுரையில் நம்ம எல்லாருமே கவனிச்சிருப்போம். அன்னைக்கு வந்து டிராஃபிக் ஜாம் பண்ணுற அளவுக்கான கூட்டம். நடத்துனது என்னமோ இந்து முன்னணி தான், ஆனால் கலந்துக்கிட்டது எல்லாம் பிஜேபி தான் அப்படின்னு நான் சொல்ல, பிஜேபியோட மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே சொன்னார், பூரா பிஜேபிக்காரங்க தான் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஜேபிக்கு வந்து ஒரு பெரிய துணை நிற்கக்கூடிய, ஒரு வலு சேர்க்கக்கூடிய, அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த மாநாடு வந்து அமைஞ்சது பார்க்கும். முருகன் மாநாடு நடத்தினா அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக மாநாடு நடத்தணும். அதில் வந்து பக்திக்கு வந்து நமக்கு வந்து பிஜேபிக்காரங்க முருகன் மாநாடு நடத்துவாங்கன்னா காங்கிரஸ்காரங்க முருகனுக்கு வேண்டாம்னு சொல்ல போகிறாங்க, அவங்களும் சேர்ந்தா கொடுப்போம், அதில் நமக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் அந்த முருகன் மாடு என்ன மாநாடு என்ன அப்படின்னா ஒரு ஆன்மீக முயற்சியா அல்லது வந்து ஒரு மதவாத எழுச்சியா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி. அங்கே தான் இந்த முருகன் மாநாடு எப்படி நடத்தப்பட்டது, அதனுடைய விளைவுகள் என்னவா இருந்தது, அதனுடைய தாக்கம் என்னவா இருந்தது அப்படிங்கிற முக்கியமான கேள்வி இருக்கும். அப்போ வந்து இது ஒரு ஆன்மீக எழுச்சியா, வந்திருந்த கூட்டம் எதை காட்டுது, அது ஒரு ஆன்மீக எழுச்சியை காட்டுதா இல்லை வந்து மதவாதத்துக்கான ஒரு பேஸை காட்டுதா அப்படிங்கிற முக்கியமான கேள்வி. அதுதான் இந்த விவாதத்துடைய மையப்பொருளாக நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ இந்த முருகன் மாநாடு அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக எழுச்சியா மதவாத முயற்சியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா அந்த மாநாட்டுக்கு திரண்டிருந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அதில் பேசிய பேச்சாளர்கள் பாஜகவுடைய மேனாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களோ, ஆந்திராவுடைய துணை முதல்வர் திரு பவன் கல்யாண் அவர்களோ, அதிலெல்லாம் ஒரு அரசியல் நெடி இருந்தது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்தது. அந்த நோக்கமும் கூட அரசியலாக தான் இருந்தது அப்படின்னு விமர்சன பார்வை வைக்கப்பட்டது. அப்ப அதுதான் நம்ம முக்கியமான கேள்வி எழுப்புறோம். திருப்பரங்குன்றத்தில் நடந்த சர்ச்சை, அதன் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட முருகன் மாநாடு, அதனுடைய விளைவாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகமா மதவாதமா அப்படிங்கிற கேள்வி, இதைத்தான் இன்னைக்கு விவாத பொருளாக வச்சிருக்கிறோம். இந்த விவாதத்துக்கு வந்து சரியான இடம் தமிழ்நாட்டில் ஆயிரம் இருந்தாலும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மைய புள்ளியாக இருக்கக்கூடிய மதுரையில் இது நடத்துவதுதான் சாலத்தகும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம். அதை மதுரைக்காரங்க பியூட்டிஃபுல்லாக ப்ரூவ் பண்ணி காட்டிட்டீங்க. எவ்வளோ ஆனந்தம், எவ்வளோ வருஷம் கழிச்சு எவ்வளோ வருஷம் கழிச்சு இடது பக்கத்துல இருந்து பாரத் மாதா கி ஜெய், வலது பக்கத்துல இருந்து வந்தே மாதரம், எவ்வளவு ஆனந்தமான விஷயம். ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே இந்த தேசத்துக்காக குரல் கொடுக்குறீங்க. அதை தான் நான் சொல்றேன். இந்த வேலையை தேர்தலில் பார்த்தீங்கன்னா தேசியம் வளரும். இந்த இந்த விஷயத்தை வந்து ரெண்டு பேருமே நீங்க பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து கூட்டணி ஆட்சியா ஆட்சியில பங்கா அப்படிலாம் கேள்வி இல்லாம நம்முடைய ஆட்சியினே நீங்க வரலாம்.
யோசிக்கிறாங்க பாருங்க, நம்ம தான் நம்முடைய ஆட்சின்னு சொல்லிட்டு அது வேற கூட்டணி தான் பஞ்சாயத்து ஆகுமா அப்படின்னு. அதனால வந்து எங்கள் அண்ணன் திரு கே எஸ் அழகிரி அவர்கள் சொன்னார், காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னார். அது வந்து பிறகு யாராவது சொல்றாங்களான்னு எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்ப ஆமா நம்முடைய ஆட்சி நம்ம கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சி வந்து ரொம்ப முக்கியமானது. இதுக்கு இடம் வந்து மதுரை தான் சரி அப்படின்னு தேர்வு பண்ணோம். அதே போல இங்க இருக்கக்கூடிய விருந்தினர்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்குமே ரொம்ப நல்லா பரிச்சயமான விருந்தினர்கள். இவர்கள் வந்து இந்த விஷயத்தை பேசும்போது அதற்கான வீரியமும் வீச்சும் எழுச்சியும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அப்படிங்கிற நம்முடைய முடிவு. உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரிந்த எங்களுடைய அண்ணன், ஒரு தமிழ் கடல் சொல்லின் செல்வர் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள், உங்களுக்கு தெரியும், திராவிட இயக்க சிந்தனையாளர். அவர் இந்த மேடையை அலங்கரிக்கிறார். அவருடைய அரசியல் பேச்சு மட்டுமல்ல, ஆன்மீக சொற்பொழிவு மட்டுமல்ல, இலக்கிய பேச்சுக்களும் வந்து கேட்க கேட்க ஆனந்தம் தரக்கூடியவை. இந்த அரசியலில் வந்து அண்ணனுடைய தமிழ் பின்னாக்கு போய் பின்னுக்கு போய் அரசியல் முன்னுக்கு வந்து நம்ம கண்கூடா பார்க்குறோம். அதே போல் எனக்கு வலதுபுறம் பார்த்துருப்பீங்க, தனியாளாக கம்பு சுத்தக்கூடிய அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள். ரெண்டு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க வந்து எவ்வளவு உணர்ச்சி பெருக்கா இருப்பாங்களோ அதற்கு சற்றும் சளைக்காம வந்து அண்ணன் அர்ஜுன் சம்பத்தும் தனி ஆளா வந்து சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே வந்து இந்த குரலை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே போல உங்களுக்கு தெரியும், ஒரு அழைப்பு கே கொடுத்த உடனே இரண்டாவது வார்த்தை சொல்லாம நம்ம மேல பெரிய ம மதிப்பும் பாசம் வச்சிருக்கக்கூடிய பரம வைஷ்ணவரான யாரையாவது ஒரு ஒரு பேட்டியில நான் பார்த்தேன், ஒரு ஜிஎர் சாமியை விமர்சனம் பண்றாரு, ஜிஎர் சாமியை விமர்சனம் பண்றாரு. விமர்சனம் பண்ண கூட ஸ்ரீ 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 நூத்தி எட்டு ஸ்ரீ அந்த ஜியர் சுவாமிகள் அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னாரு. அப்படி சொன்னவர் வேறு யாரும் இல்லை, எங்க அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்கள் தான். அவ்வளவு அவ்வளவு தன்மையாக விமர்சனம் வைக்கும் போது கூட அந்த மாதிரி விமர்சனம் வைக்கக்கூடியவர் தன்மையாக மென்மையாக, அதே சமயத்தில் தன்னுடைய கருத்துக்களை வந்து உடும்பு பிடியாக உறுதி அளிக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச திரு H.Raja அவர்கள் அறிமுகமே தேவையில்லை, தர்ம போராளி. திரு திரு ராமகோபாலன் அவர்களுக்கு பிறகு இந்த விஷயத்தில் வந்து எந்த சமரசமும் செய்யாமல், அதாவது எனக்கு வந்து தமிழ் தான் எனக்கு மூச்சு, நான் தாய் தடுத்தாலும் விடேன் அப்படிங்கிற மாதிரி இந்த தர்மத்துக்கு ஒரு சோதனை வந்துச்சுன்னா அது எதுவாக இருந்தாலும் முன்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி வேதம் கூட இல்லாமல் அண்ணன் வந்து ரொம்ப குரல் கொடுப்பாங்க. இந்த நான்கு பெருமக்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று தங்களுடைய பெருந்தன்மையாக தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டால் அவர்கள் அத்தனை பேருக்குமே நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இதை மாதிரி பெருந்தரலாக வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் தாராளமாக நிறைய கைதட்டுங்க. மதுரை மண்ணுக்கே ஒரு அளவில் பியூட்டிஃபுல்லாக விசில் அடிங்க. நான் நிகழ்ச்சி முடிஞ்சோடனே ஒரு விசில் அடிக்கிறேன், நானும் நல்லா விசில் அடிப்பேன். நிகழ்ச்சி முடிஞ்சோடனே நான் அடிக்கிறேன். அந்த உற்சாகம் எழுச்சி நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு உதவுறதா இருக்கணும். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய எல்லாருமே மாற்றி மாற்றி அவங்களுடைய கவுண்டர்களை சொல்லுவாங்க, அதை கேட்கறதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுங்க அப்படிங்கிற உங்கள்ட்ட என்னுடைய வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். உணர்ச்சிகரமான ஒரு தலைப்பு, அதில் வந்து அளவோடு உணர்ச்சிப்பட்டீங்க நீங்கள்லாம், ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது இது இது போன்ற விவாதங்கள் தொடர்ந்தால்தான் ஜனநாயகம் தலைக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே இடத்துல இரண்டு பொருட்களை ஒட்டியும் வெட்டியும் பேசுபவர்கள் மூலமாக நமக்கு விழிப்புணர்ச்சி கிடைக்கும். நம்முடைய தலைவர் சொல்வது சரியா, அவருடைய தலைவர் சொல்வது சரியா, கட்சிக்காரங்க மட்டும் இல்லாமல் காமன் மேனுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதை வந்து ரொம்ப நிதானமாக தெளிவாக கேட்டீங்க. ரொம்ப சுருக்கமாக ஒரு ஐந்து நிமிடங்களில் என்னுடைய உரையை முடிக்க வரும். ஒன்று, எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம், முருக பக்தர்கள் மாநாடு எவ்வளவு சூப்பரா சுத்தமா நடந்தது அப்படிங்கிறது. அந்த மாநாட்டுக்கு பெரும் துணை நின்ற பாஜக நடத்துற மாநாடு இப்படி சுத்தமா இருக்குமான்னு பார்த்துக்கணும். யோசிக்காம கைதட்டார் ஒரே ஒருத்தர். சோ முருகன் என்று பக்தி ஆன்மீகம் வரும்போது எல்லோருமே கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம ரைட்ல பார்க்கிறோம், நல்ல நெத்தி நிறைய பட்டையோட ஒரு காங்கிரஸ்காரர் உட்கார்ந்துருக்காரு, ஜம்முன்னு பளிச்சுன்னு தெரியும்படியாக. அப்படித்தான் எல்லாருமே இருக்கிறோம். அவர் ஒரு நல்ல தொப்பி போட்டு நிறைய காங்கிரஸ்காரங்க வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க. அவர் அவருடைய மதம், அண்ணன் ராஜா அவர்கள் நிறைவுரையில் சொன்னது போல அவரவருடைய மதம் அவரவருக்கு, அதை தூக்கி பிடிக்கிறதுல இன்னொருத்தருக்கு வருத்தம் வரும்னு யோசிக்க வேண்டியது. முருகன் மாநாடு எங்களுடையது அப்படின்னு இவங்க சொல்ல, முருகன் எங்களுடையவர் அப்படின்னு இவங்க சொல்ல, கேட்கறதுக்கே எவ்வளவு ஆனந்தமா இருந்துச்சு. ஓப்பனிங்ல பார்த்த மாதிரி இந்த பக்கம் வந்து பாரத் மாதா கி ஜெய், அந்த பக்கம் வந்தே பாரத்னு சொல்லி சொன்னா அது ஆனந்தம். ஆனால் வந்தே மாதரம்னு சொல்லாத, பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லாதன்னு தான் இருக்கக்கூடாது. என்னுடையதை நான் சொல்றேன், உங்களுடையதை நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறது தான். அப்ப நிச்சயமாக ஆன்மீகம் அரசியல் ரெண்டுமே பிரிக்க முடியாததா தான் இருக்கு. இந்த இடத்துல ஊடு பொருளாக வந்த ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். நாலு பேருமே பேசுனதுல கடவுள் மறுப்பு கொள்கை இங்க வந்துச்சு. இந்த கடவுள் மறுப்பு கொள்கையில நான் கடவுளை ஏற்கவில்லை என்பது என்னுடைய உரிமை. ஆனா ஹிந்து கடவுள்களை எதிர்த்து விமர்சனம் செய்து உடைப்பது யாருடைய உரிமையும் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது யாருடைய உரிமையும் கிடையாது. எந்த மதத்தையும் புண்படுத்தக்கூடாதுன்னா இந்து மதத்தையும் தான் புண்படுத்தக்கூடாது. எந்த மதத்தையும் புண்படுத்தக்கூடாது இந்து மதம் அப்படி நம்ம ஏற்க முடியாது. காங்கிரஸ்காரர்கள், நீங்க வடக்கெல்லாம் பார்த்தா தெரியும், கொஞ்சம் ஹிந்தி நமக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தெரியுங்கனால நீங்க கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரர்கள் பிஜேபிக்கு போட்டியா ஹிந்து தர்மத்தை பத்தி பேசுறாங்க. நம்ப மாட்டீங்க, டெல்லியுடைய முதலமைச்சராக இருந்த ஆம் ஆத்மி கட்சியுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பிஜேபி கூட ஒரு ஸ்டெப் மேலேயே போயிட்டார். பிஜேபி கூட சொல்ல துணியாத செய்ய துணியாத விஷயங்கள்லாம் செய்ய கிளம்பிட்டார். நிறைய நம்ம வந்து மாட்டு சாணம் பத்தி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணா எவ்வளவு பெரிய அரசியலாக நம்ம பார்ப்பாங்க. காங்கிரஸ் கட்சி ஆண்ட மாநிலத்தில் மாட்டு சாணத்தை நீங்க திருப்பி கொடுத்தீங்கன்னா, நீங்க வந்து மாட்டு கோமியத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காசு கொடுக்கப்படுங்கிற மாதிரியான ஸ்கீம் எல்லாம் கொண்டு வரப்பட்டது காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சியில். அப்ப என்ன அப்படின்னா, இந்த மதம் அரசியலாக்கப்படுகிறான்னு காலம் முழுக்க அழகாக குறிப்பிட்டார்கள் ஜின்னா அவர்களை பற்றி. மதம் வந்து எப்பயுமே இருந்திருக்கு. பெரியாரா இருந்தாலும் காந்தியாக இருந்தாலும் ஜின்னாவாக இருந்தாலும் எல்லாருமே அவர் அவர் மதத்தை முன்னிறுத்திட்டே இருந்திருக்கிறாங்க. அதுல எந்த குழப்பம் இல்லை. மாற்று மதத்தை விமர்சிக்கும் போது மாற்று மதத்துக்கு செய்யக்கூடாது. என்ன பிரச்சனை? ஒரு மாநாடு நடத்துறதுக்கு பெரிய பப்ளிசிட்டி கொடுத்தது முருகன் மாநாடு வந்து சத்தம் காட்டாம நடந்து சத்தம் காட்டாம போயிருந்திருக்கும். தடை கேட்டு கோர்ட்டு போனோடனே ஃபர்ஸ்ட் பப்ளிசிட்டி எங்களை மாதிரி மீடியாக்களுக்கெல்லாம் உடனே தலைப்பு, முருகன் மாநாட்டுக்கு தடை வழக்கு அப்படின்னு. அது ஒரு பப்ளிசிட்டி. போதா குறைக்கு எங்க அண்ணன் திருமாவளவன் எங்க அண்ணன் அமீரும் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், டபுள் பப்ளிசிட்டி. இப்போ உங்க சினிமாலெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க நிறையா சொல்லுவாங்க, ஒரு ஆன்டி பப்ளிசிட்டி ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா உடனடியாக அதை பற்றின செய்தி போகும், இந்த இந்த கடவுளை பற்றி சொல்லிட்டாங்களா, இந்த விமர்சனத்தை பற்றி சொல்லிட்டாங்களா. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, பாஜக காணாத எழுச்சி இந்த மாநாட்டில் காண காணப்பட்டது. பாஜக காணாத எழுச்சி. ஏன்னா இன்னைக்கு காலையில் கொடி நடும்போது ஒரு காமெடி நடந்துச்சு. நிறைய காங்கிரஸ் தொண்டர்கள் கொடியை நட்டு பிச்சுட்டீங்க, பியூட்டிஃபுல்லா பண்ணிட்டீங்க, அடி பெரு முழுக்க. அப்போ வந்து நான் வந்து நிகழ்ச்சி மேற்பார்வை பார்த்துட்டு எப்படி சரியான ஏற்பாடுலாம் இருக்கான்னு பார்த்துட்டு போகும்போது ரெண்டே ரெண்டு தொண்டர்கள், பிஜேபி தொண்டர்கள் வந்து அவங்க கொடியை நட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்னங்க காங்கிரஸ்காரங்க அடிச்சு போயிட்டாங்க, நீங்க இப்போதான் வந்திருக்கீங்க அப்படின்னு. அவர் ஆச்சரியமான ஒரு கமெண்ட் சொன்னார், சார் காங்கிரஸ்ல நிறைய தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்க, நாங்க இங்க வர்றது பூரா நிர்வாகிகள் தான் அப்படின்னு. நாங்க பூரா நிர்வாகிகள் தான் சார், வர்றது பூரா நிர்வாகிகள் வருவோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப என்ன அப்படின்னா, அவர் அவருக்கு அவரவருடைய உரிமையை பேசுவதற்கான சந்தர்ப்பம் வேண்டும் என்பது மாற்று கருத்து இருக்க முடியாது. எதிராக ஒரு விமர்சனம் வைக்கப்படும் போது அது அனுமதிக்கப்படணும். அந்த எதிராக பேசுவதை அனுமதிக்க முடியாது. ஆர் எஸ் எஸ் ஊர்வலமா அனுமதிக்க முடியாது. சனாதன ஒழிப்பு மாநாடு இந்த நாட்டில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. சனாதன ஒழிப்பு மாநாடு, சனாதனம் எந்த மதத்தை குறிக்கிறேன்னு பார்க்கணும். வேற எந்த மதத்தையும் குறிக்கல, ஒரே மதத்தை தான் குறிக்கும், இந்து மதத்தை மட்டும் தான் குறிக்கும். மத ஒழிப்பு மாநாடு அண்ணன் கே எஸ் அழகிரி அழகா சொன்னாங்கல்ல, மத ஒழிப்பு மாநாடு நடத்தியிருந்தால் எல்லாருமே ஆதரிச்சிருக்கலாம், பங்கேற்றுக்கலாம், தப்பு கிடையாது, பிரச்சனை கிடையாது. ஆனா சனாதன ஒழிப்பு மாநாடு சொல்ல ஒரு மதத்தை குறிப்பிட்டு ஒழிப்பு நடக்கும். இதுதான் இங்க சிக்கல். அப்ப வந்து என்ன இவங்களுக்கு ஆதங்கம் வந்துருது, அதுக்கு இப்படி சொல்றீங்களே எங்களுக்கு சொல்ல. ஷிர்கு ஒழிப்பு மாநாடு பத்தி பேசுனாங்க. அது அவர்களுடைய மதத்துல அவர்கள் இணை வைத்தல் கூடாதுங்கிறக்க அவர்கள் அந்த மதத்தை காமன் மேனுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சி, அது அவர்களுடைய உரிமை. அப்படி இந்து மதத்துக்கோ முருகனுக்கோ மற்ற கடவுளை பத்தினா முழுக்க முழுக்க ஆன்மீகமாக கொண்டு போய் சேர்க்கலாம், எந்த தப்பும் இல்லை.
மகாத்மா காந்திக்கு அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்கள் குறிப்பிட்டது போல ரொம்ப தெளிவா மகாத்மா காந்திக்கு தெரிஞ்சிருக்கிறது, ஆன்மீகம் ஒன்றுபடுத்துவதை போல வேறு எதுவுமே இந்த நாட்டை ஒன்றுபடுத்த முடியாது அப்படின்னு. அவரவருடைய ஆன்மீக உணர்வுகள். அதனால தான் ஈஸ்வர அல்லா தேரே நாம் அப்படின்னார். அண்ணே ஒரு கேள்வி எழுப்புனாங்க, அவர்கள் கோயிலுக்கு போவாங்களே, ஏன் அவங்க கோயிலுக்கு போகணும்? நாம சர்ச்சுக்கு போறதில்ல, நாம மசூதிக்கு போறதில்ல, அவங்க கோயிலுக்கு வர்றதில்ல, இதுல என்ன இருக்கு? அவங்கள கோயிலுக்கு போவியா? கோயில் நம்ம சர்ச்சுக்கு போறோமா, நம்ம மசூதிக்கு போறோமா, அவ்வளவுதான். அவங்க கோயில் அவங்க கும்பிடுறாங்க, அவங்க சர்ச் அவங்க கும்பிடுறாங்க, உங்க சாமி நீங்க இவ்வளவுதானே. அப்ப என்னன்னா, ஒரு அனு ஒரு மாநாட்டுக்கு அனுமதி, இன்னொரு மாநாட்டுக்கு அனுமதி இல்லை எனும்போது பிரச்சனை வரும். எல்லாரையும் ஏற்கக்கூடியவர்களாக, முருக பக்தர்களாக, முருகனை தமிழ் கடவுளாக, ஹிந்து கடவுளாக எல்லோரும் ஏற்கும் போது அது பெரிய மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. இந்துக்களுக்காக நான் வந்து கட்டாயமா சொல்லுவேன், இந்த நாலு பேர்ல ஆன்மீகம் சார்ந்து பேசுனது எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத் தான். ஆன்மீகம் சார்ந்து ஒரு பக்தி உணர்வை தட்டிலிட்டார். அண்ணன் கே எஸ் அழகிரி அவருக்கு வருத்தமே வந்துருச்சு, நான் கூட பக்திமானா மாறிட்டாரோன்னு அச்சப்பட்டுட்டேன்ட்டார். அச்சப்பட வேண்டியதில்லை, முருகனுடைய சக்தி அப்படிப்பட்டது. முருகனுடைய சக்தி அப்படிப்பட்டது, எல்லாரையும் ஈர்க்கும். முருகன் அழகன், அது ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே ஈர்ப்பார். அதன் மூலமாக நிச்சயமாக அரசியல் நடக்கும். நான் இல்லைன்னா சொல்றதுக்காக வரல, அரசியல் நடக்கும். அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் தெளிவாக சொன்னார், ஆட்சி மாற்றத்துக்கு முன்னாடி செய்வோம் அப்படின்னா. அது வந்து அவங்க முயற்சி பண்றாங்க. ஆனா மக்களுக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் காரங்க, மன்னிக்கணும், பிஜேபி காரங்க ஒரு மாநாடு நடத்தினா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி இருக்கக்கூடிய நிலைமைக்கு வீட்டிலேயே சண்டைக்கு போவாங்க. நீங்க ஏன் இப்படி கட்சி போடுறீங்க, கஷ்டம் கட்சி கட்சின்னு போயிட்டு வந்துட்டு எங்கேயோ அப்படி பாடுறீங்கன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே வந்து சண்டைக்கு வருவாங்க. ஆனா முருகன் மாநாடு நடத்தின உடனே சோறு தண்ணி இல்லாம குடும்பத்தோட கிளம்பி வந்துட்டாங்க. எல்லாரும் குடும்பத்தோட கிளம்பி வந்துட்டாங்க. அப்ப ஆர்கனைஸ் பண்ணது பிஜேபியா இருக்கலாம், இழுத்துட்டு வந்தது முருகன். அதை மறந்துடக்கூடாது. அது முருகனுடைய சக்தி. எல்லா ஊர்ல இருந்தும் எவ்வளவு பேருந்துகள், மதுரையில் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, எவ்வளவு டிராபிக் ஜாம், மூணு மணி நேரம் யாரும் எங்கேயும் செய்ய முடியல. இது எந்த கட்சி மாநாடும் செய்ய முடியாது. அது ஹிந்து முன்னணிக்கு தெரிந்திருக்கிறது பாஜகவுக்கு முன்னாடியே. ஏன்னா அதெல்லாம் தாய் கழகம் இல்லையா, அதனால அவங்க வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஆன்மீக எழுச்சியா மதவாத முயற்சியா அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு முருகன் ஈர்த்ததால் அது ஆன்மீக எழுச்சி தான். ஆனால் அது மதவாத முயற்சியாக மாறிவிடக்கூடாது. அது எல்லோருக்குமான எண்ணம். எப்ப ஒரு சின்ன எளிமையான தத்துவம் தாங்க, மதம் எல்லோருக்கும் இருக்கிறது, மதம் யாருக்கு பிடிக்கிறது.
திரு ராமகோபாலன் அவர்கள் வந்து செய்தியில் வந்து சொல்லும்போது சொன்னார், மதம் அப்படிங்கிறது வேற, மதம் அப்படிங்கிறது வேற அப்படின்னு. அந்த டிஹெச்ஏ டிஹெச்ஏ அது ரெண்டு வேற. யானைக்கு பிடிப்பது மதம், இது வந்து மதம், அதான் ரொம்ப பிடிக்கும். தர்மம்னு சொன்னான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்து மதம்னு சொல்ல இதுக்கு பேரு ஹிந்து தர்மம்னு சொன்னான். அப்ப இது வந்து ஒரு வாழ்வியல் வழிகாட்டு முறை. அதை நான் சொல்லல, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இந்து மதம் என்பது ஒரு வாழ்வியல் வழிகாட்டு முறை அப்படின்னு. அப்ப அது ஆன்மீகமாக இருக்கிற வரை யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது மதவாதமாக மாறினால் மாற மாற்ற நினைப்பவர்களுக்கும் மாற்ற முயற்சிப்பவர்களுக்கும் எல்லோருக்குமே தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை பெருமக்களும் நன்றி தெரிவித்து, சிறந்த பாதுகாப்பு ஏற்பாடை செய்த காவல்துறைக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.